ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. நேற்று ஃபுல்லாக அவ்வளோ கேர்ள்ஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ ரொம்ப போராடி கஷ்டப்பட்டு ஃபைனலாக வந்துட்டு நம்ம வித் போலீஸோடைய சப்போர்ட்டோட அண்ட் அவங்களோட பெர்மிஷனோட வந்துட்டு இன்னைக்கு நாளைக்கு ப்ராப்பராக எல்லாமே ஓப்பன் பண்ணிட்டோம். ஆல்ரெடி வந்துட்டு நம்மளோட கஸ்டமர்ஸ் ஃபுல்லாக வர ஆரம்பிச்சுட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ரொம்ப சாரிங்க உங்களை இந்த த்ரீ டேஸ் எனக்கே தெரியாத ஒரு ப்ராப்ளத்தில் அலைய வச்சதுக்கு. ஸோ உங்களுக்கு இன்னைக்கு நாளைக்கு ஃபுல்லாகவே ஓப்பனில் தான் இருக்கும். ஸோ டைமிங் வந்துட்டு மார்னிங் எயிட் ஏஎம்ல இருந்து டென் பிஎம் வரைக்கும் இருக்கும். இந்த கேட் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிட்டோம். ஸோ வந்துட்டு உங்களை இந்த கேட்ல இருந்து திரும்ப சொல்றேன், யாரும் வெளியே போங்க அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. கரெக்ட் லொக்கேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரும்பாக்கம் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு பக்கத்துல இருக்க ஐஸ்வர்யா மஹாலுக்கு மேல இருக்க Saubhagya mall third floor. Miss பண்ணிடாதீங்க. இன்னைக்கு நாளைக்கு டியூஸ்டே வெனஸ்டே. ஸோ டேட் வந்துட்டு எயிட் நைன். ஸோ மறக்காம எல்லாரும் வந்துருங்க.
tik tok ல நமக்கு ரொம்ப பிடிச்ச கப்பல் பார்த்தீங்கன்னா Amar NANDHINI. ஆக்சுவலாக ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் அந்த டேட்டில் வச்சுருந்த எக்ஸ்போ வந்து ஒரு சில காரணமாக வந்து கஸ்டமர் வந்து உள்ளே விடாமல் ரொம்பவே ஒரு பிரச்சனையில் வந்து முடிஞ்சிட்டு அந்த டேட்டில். ஸோ அந்த டேட்டு தள்ளி இன்றைக்கி வந்து இன்றைக்கி நாளைக்கு இந்த டேட்டு இன் அந்த டேட்டு தள்ளி இன்றைக்கி நாளைக்கு தான் அந்த எக்ஸ்போ வந்து நடக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா. ஸோ இன்றைக்கி நாளைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களை யாருமே வெளியே போகணுன்னு சொல்ல மாட்டாங்க, ஓகேங்களா. நீங்கள் நிம்மதியாக அந்த பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. உங்களுக்கு தேவையானதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க, ஓகேங்களா. அந்த வீடியோ தான் இப்போ செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க.